எதிர்காலம் அப்படின்னு நீங்க நினைக்கிறதும் வெறும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நெகட்டிவ் எதிர்பார்ப்புகளும். நெகட்டிவ் எதிர்பார்ப்பு தான் பயங்கள், பாசிட்டிவான பயங்கள் தான் எதிர்பார்ப்புகள். பாசிட்டிவா உங்களுக்கு தேவையான ஒண்ணு நடக்கணும்னு நினைச்சா அது எதிர்பார்ப்பு எதிர்காலத்துல. உங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணு நடந்துருமோன்னு நினைச்சா அது பயம். இந்த பயங்கள் எதிர்பார்ப்புகள் இந்த இரண்டின் தொகுப்பையும் நீங்கள் நிகழ்காலத்தில் தான் அனுபவிக்கின்றீர்கள். எதிர்காலம்னு ஒண்ணு கிடையாது. ஆழ்ந்து கேளுங்கள். பரம் அப்படிங்கிறது பரம சத்தியம், அல்டிமேட் ரியாலிட்டி. இந்த பரத்துல எப்படி கால விரிவு நடக்குது, கடந்த 5 நாள் சத்சங்கத்துல ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் எப்படி ஒரு லோகத்திலிருந்து மேல் உலகங்களுக்கு செல்லும் பொழுது கால விரிவு நடக்கிறது அப்படிங்கிறதையும், இத பல்வேறு புராணங்கள் இருக்கிற வரலாற்று தரவுகளை வைத்து அது எவ்வளவு கன்சிஸ்டண்டா இருக்கின்றத அறிவியல் பூர்வமாக கடந்த 5 நாட்கள் சத்சங்கங்கள்ல ஆழமா நிரூபித்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அதோட சாரத்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இகம் அப்படிங்கிற இந்த ஷேர்டு ரியாலிட்டி, நம்ம எல்லாரும் பார்க்கிற இவ்வுலகம், இந்த வாழ்க்கை, வெளி வாழ்க்கைன்னு சொல்லலாம், புற வாழ்க்கைன்னு சொல்லலாம். இந்த புற வாழ்க்கையில நீங்கள் முழுமையாக கிளாக் டைம் சென்டர்டா, அதாவது வாட்சை உபயோகப்படுத்தி நாம எல்லாரும் டைம் பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கோம் இல்லையா? இதுல ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக உபயோகித்து ப்ரொடக்டிவா இருந்து, ஆனா உள்ள அகத்துல சர்வ சுதந்திரமா டைம்லெஸ்னஸ்ல நித்திய நிகழ்வுல இருந்து வாழ முடியும். அகமான சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி, அதுல நித்திய நிகழ்வில் காலம் கடந்த காலம் அனைத்தும் நிகழ்கின்ற இந்த எட்டர்னல் நவ்ல நீங்க தான் திரைன்ற நித்திய நிகழ்வில் இருந்து கொண்டே இகத்துல ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக மேலாண்மை செய்து வாழ்வதும், பரத்துல இது ரெண்டையும் தாண்டிய காலத்தை பற்றிய பரமசத்தியங்களையும் எப்படி இந்த கால விரிவு நடக்குதுன்னு, அதாவது இங்க பூலோகத்திலிருந்து உயர உயர மண்டலங்கள் உயர உயர, உதாரணத்துக்கு ஸ்வர்கலோகத்துல ஒரு நாள் நமக்கு இங்க பூலோகத்துல 365 நாள். அதனாலதான் நடராஜ பெருமானுக்கு ஒரு ஆண்டிலே 6 வருஷம் 6 பூஜை 6 அபிஷேகம் தான். காரணம் என்னன்னா, ஸ்வர்க்கத்திலே ஸ்வர்க்கத்துக்கான தெய்வம் அவர், அங்கிருந்து வந்தவர். அதனால ஸ்வர்க்கத்துல அவங்க 6 கால பூஜை பண்றாங்க. அதை தான் இங்க நாம வருஷத்துக்கு 6 அபிஷேகமா பண்றோம்.